வணக்கம். வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்தாலே இந்த முறை சென்னை என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லா மக்கள் மனதிலையும் இருக்கும். ஆனால் இந்த முறை ditwah புயல் இலங்கை புரட்டி போட்டாலும் கூட தமிழ்நாட்டினுடைய அந்த கடற்கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்துணை மாவட்டங்கள்லையும் கனமழை ஆனால் கடந்து வந்துகிட்டே இருந்துச்சு. சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் அந்த கடற்கரை பரப்புல ஒரு 2-3 நாட்களாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அவ்வளவு பெரிய மழையை சென்னைக்கு கொடுத்திருக்கிறது. மிகப்பெரிய மழைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வழக்கமாக ஏற்படுகிற பாதிப்பு என்பது சென்னை மாநகரில் இந்த முறை இல்லை. அதற்கான காரணம் என்பது திராவிட மாடல் அரசாங்கம் எடுத்த அத்துணை முன்னெடுப்புகள் அதில் அடங்கியிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா மாநகராட்சியினுடைய நிர்வாகம். வணக்கத்திற்குரிய mayor priya ராஜன் அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் பற்றி நம்ம பேசலாம். வணக்கம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்.
இந்த வடகிழக்கு சீசனை பொறுத்த வரைக்கும் இன்னும் பெரிய மழை பெய்யலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ditwah புயல் அப்படிங்கிறது புயலாக இல்லைனாலும் நிறைய மழையை கொடுத்துருக்கு. பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
இப்போ பொதுவாகவே இந்த ஒரு மைண்ட் செட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நவம்பர் மாதத்தில் வந்து பெய்யக்கூடிய அளவுக்கு மழை வந்து பெரிதாக இல்லை அப்படின்றது.
ஆமாம்.
பட் இந்த ditwah புயல் வந்து இந்த 4 நாட்கள் வந்து இன்றையோடு தொடர்ந்து 4வது நாளாக மழை பெய்கிறது. ஸோ இந்த 4 நாட்களுமே இந்த நவம்பர் மாதம் முற்றிலுமாக பெய்யக்கூடிய மழை வந்து இந்த 4 நாளில் வந்து நம்ம சென்னையில் வந்து மழை வந்திருக்கு.
ம்.
ஸோ இது வரைக்குமே 28 சென்டிமீட்டர் கிட்ட வந்து ஆவரேஜ் ரெயின்ஃபால் வந்து பதிவாயிருக்கு.
ம்.
இது இல்லாமல் குறிப்பாக சில மண்டலங்கள் பார்த்திங்கன்னா மணலி, மாதவரம், எண்ணூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
ம்.
இந்த மண்டலங்களை மட்டுமே ஒரு நாளைக்கு சராசரியாக 23லேருந்து 24 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்திருக்கு. ஸோ தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க.
ம்.
இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து எந்த அளவு முடிஞ்சிருக்கு அப்படின்ற தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. இது இல்லாமல் தூர்வாரும் பணிகளில் வந்து இந்த முறை அதிக கவனம் செலுத்திருக்கோம். இப்போ நம்ம சென்னையில் உட்பட்டு வந்து ஆறுகள் இருக்குது, கெனால்கள் இருக்குது.
ஓ.
இதில் முக்கியமான கெனாலில் வந்து இந்த நார்த்தில் இருக்கக்கூடிய ஓட்டேரி நல்லா இருக்குது.
ம்.
சென்ட்ரல் ரீஜன் பார்த்திங்கன்னா விருகம்பாக்கம் கெனால் இருக்குது. அதே போல் சவுத்தில் பார்த்திங்கன்னா வீராங்கல் ஓடை இருக்குது.
ஓகே. ஓ.
இது வந்து ரொம்ப முக்கியமான கெனால். இந்த கெனால் எல்லாமே வந்து மழைக்காலங்களில் வந்து தண்ணி அதிகமாக தேக்கம் ஏற்பட்டதுன்னா அந்த சுற்றியுள்ள பகுதிகள் வந்து குடியிருப்புகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய சூழல் வந்து ஏற்படும்.
ம்.
ஸோ இந்த கெனால் எல்லாமே WRDலேருந்து மாநகராட்சிக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தான் வந்து இந்த தூர்வாரும் பணிகளை வந்து துவங்கி வைத்தாங்க.
ம்.
தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக இந்த தூர்வாரும் பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் பஃபரிங் பாயிண்ட் மாதிரி ஆயிடுச்சு.
வரக்கூடிய மழை தண்ணி எல்லாமே இந்த கெனாலில் சேர்றதுனால இது முற்றிலுமாக வெளியேறாத சூழல் ஏற்பட்டது. அதனால் அங்கே பாதிக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து பாதிப்பில்லாத ஒரு சூழல் வந்து இந்த மழை காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே, அப்புறம் ரொட்டீனாக இந்த ஆய்வு கூட்டங்கள் நடக்கிறதோ இல்லை தூர் வர்றதோ முன்கூட்டியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஏதோ மழைக்காக மட்டும் இல்லை, அப்படி தானே?
கண்டிப்பாக எப்போவுமே வந்து ஆகஸ்ட் மாதம் முதலே வந்து இந்த தூர்வாரும் பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக முற்றிலுமாக துவங்கப்படும். இந்த நம்ம ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட இந்த மழைநீர் வடிகால்லையும் வந்து தூர்வாரும் பணிகள் துவங்கப்படும். அதே போல் மெட்ரோ துறை சார்ந்து அவங்களோட ட்ரைனேஜ்லையும் வந்து இந்த தூர்வாரும் பணிகள் வந்து துவங்கப்படும். இந்த கெனால்ன்றது வந்து நம்ம மழைநீர் வடிகால் எல்லாமே கட்டமைக்கப்பட்டு கடைசியில் வந்து இந்த கெனாலில் தான் நம்ம ஜாயின் பண்ணி கெனால் மூலியமாக அது கடலுக்கு போய் சேர்ற மாதிரி தான் நம்ம அமைப்பு வந்து வைத்திருக்கோம். ஸோ கெனால் வந்து இந்த பஃபரிங்ன்றது ரொம்ப முக்கியம். கெனாலில் தூர்வாருறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு அது நல்ல வகையில் நம்மளுக்கு கை கொடுத்துருக்கு.
ஓகே, நிச்சயம். இப்போ நம்ம ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இல்லை தான் சென்னையில். ஆனால் அங்கங்கே சில இடங்களில் தண்ணி தேங்குச்சுங்கிற நம்ம செய்தியை வந்து பார்க்குறோம். அதுக்கான காரணம் என்ன? எந்தெந்த இடத்துல கொஞ்சம் நின்று கொஞ்சம் லேட்டாக ஆச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இன்றைக்கு நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே வந்து சப்வேஸ் வந்து எல்லா டைமும் வந்து நிறைய தண்ணி தேக்கம் ஏற்படக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். இப்போ நம்ம டி நகரில் தண்ணி நிற்கும், அதே போல் வந்து ஜிபி சாலையில் நிற்கும், அதே போல் அண்ணா சாலையில் வந்து நிற்கும், இந்த ராயபுரத்தில் வந்து நம்மளுக்கு தண்ணி நிற்கும். இந்த மாதிரி சப்வேஸ்லலாம் வந்து நம்ம இந்த வாட்டி எந்த இடத்துலையுமே பெரிதாக தண்ணி நிற்கவே இல்லை. பெரம்பூர் சப்வேல வந்து தண்ணி நிற்கும். ஸோ இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி முன்னதாகவே வந்து 100 HP கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. ட்ரெயினும் வந்து மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இன்றைக்கு 22 சப்வே வந்து நம்ம சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக இருக்குது. அதில் கணேசபுரம் சப்வேல மட்டும்தான் தண்ணி தேக்கம் ஏற்படுற சூழல் இருந்தது. அதுவும் வந்து அந்த பகுதிகளில் வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக பிரிட்ஜ் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. கட்டட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. ரயில்வே துறை சார்ந்த பணிகளும் வந்து அந்த பகுதிகளில் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. இது தவிர்த்து வேறு எந்த ஒரு சப்வேலுமே தண்ணி தேக்கம் ஏற்படல. எங்கேயுமே வந்து டிராஃபிக் இஷ்யூஸு, இந்த இடத்துல வந்து தண்ணி நின்றதுனால டிராஃபிக் ஆகிட்டு எங்களால் வேலைக்கு போக முடியல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பெரிதாக ஏற்படவில்லை.
ஓகே,
அதே போல் இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இடுப்பளவு வந்து தண்ணி நிற்கக்கூடிய பகுதிகள் நிறைய இடம் இருந்தது.
இருக்கும்.
கிட்டத்தட்ட 106 பகுதிகள் வந்து அந்த மாதிரி லோ லைன் ஏரியான்னு சொல்லிட்டு 2023 மழையில் வந்து நம்ம தேர்வு செய்து வைத்தது.
ஓகே,
அப்போ மிங்ஜாம் புயல் தாக்கம் வந்து அதிகமாக இருந்தது.
ஆமாம்.
40 சென்டிமீட்டர் கிட்ட வந்து மழை இருந்தது. அந்த டைமில் வந்து ஐடென்டிஃபை பண்ண லொக்கேஷன்ஸு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 2025 அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து முன்னதாக எச்சரிக்கையில் மழைநீர் வடிகால் வந்து போட்டோம். அந்த அளவுக்கு இப்போ வந்து பாதிப்பு இல்லை. மழை பெய்துட்டே இருக்கும்பொழுது ஷீட் ஆஃப் வாட்டர் ஒரு அடி தண்ணி 2 அடி தண்ணி இருக்கும். அது மழை விட்டு 1 hour 2 ஹவரில் வந்து முற்றிலுமாக அது வெளியேறக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக. இப்போ சோஷியல் மீடியாவில் சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம். ஏதாவது நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து மழைநீர் வடிகால் கட்டிட்டீங்க அப்படின்னு செய்தியாக இருந்தாலும் கூட ஏன் மோட்டார் வைக்கிறாங்க, ஏன் வந்து படகு வந்து தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த கேள்விலாம் இருக்கு இல்லையா? அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
இன்றைக்கு நமக்கு சென்னை மாநகராட்சியில் வந்து முற்றிலுமாக இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து நிறைவேறப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மழைநீர் வடிகாலோட பணிகள் கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய மழைக்கு தான் வந்து இந்த கட்டமைப்பு வந்து ஏற்பட்டிருக்கிறது.
ஓ,
இயற்கையின் சூழல் வந்து ஒரு சில நேரத்தில் 40 சென்டிமீட்டர் 35 சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யக்கூடிய சூழல் இருக்குது. அப்படி இருக்கச்ச நம்மளோட டேம் எல்லாமே வந்து ஃபுல்லாக, இப்போ புழல் பார்த்தீங்கன்னா புழல் ஏரி வந்து ஃபுல்லாகிட்டா அந்த சர்ப்ளஸ் வாட்டர்லாம் வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து ஏற்படும்.
ம்,
அதே போல் செம்பரம்பாக்கம் ஏரியும் அதே தான், சர்ப்ளஸ் வாட்டர் வந்து ஒரு சமயத்துக்கு மேலே அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றக்கூடிய சூழல் வரும்.
சரி. ம்.
இந்த மாதிரி வெளியேற்றக்கூடிய சூழல் வரும்போது தான் நம்ம பிளான் பியாக இந்த மோட்டார்ஸ் எல்லாமே முன்னதாகவே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு 106 இடங்களில் வந்து பொருத்தப்பட்டு பிளான் பிக்காக இந்த மோட்டார்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஓகே. இப்போ நீங்கள் பொறுப்புக்கு வந்ததுலேருந்து வந்த உடனே சென்னை மாநகரம் முதல்ல வந்து ஒரு வெள்ளத்தை சந்திச்சிருக்கோம். அப்போ ஒரு பிரமிப்பு இருந்திருக்கும் இல்லையா, இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள். அதில் நீங்கள் படிப்படியாக கண்கூடாக பார்க்குறீங்களா? எதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம், மனசுக்கு திருப்தியாக இருக்குன்னு நீங்கள் எதை ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக மேயரான புதுசில் வந்து முதல் வெள்ளம் பார்க்கச்ச இவ்வளோ வேலை இருக்கா சென்னையில், ஏன்னா ஒரு பப்ளிக்காக இருந்து பார்க்குறதுக்கும் ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது.
சரி.
ஸோ பப்ளிக்காகவே ஒரு மழையை, இந்த மழை இந்த சூழலெல்லாம் பார்த்து வளர்ந்துருக்கச்ச ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவாக பார்க்கறத நம்ம வந்து பப்ளிக் ஆன்சரபிளாக இருக்கிறோம்.
ம்
அவங்களுக்கு மழை பாதிப்பில் வந்து அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ், உணவு கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை பாய் தலைக்காணி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அவங்கள மாற்று இடம் வந்து செய்து ஸ்கூல்லையோ நம்ம சமுதாய நலக்கூடத்துலையோ அவங்கள மாற்று இடம் செய்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு மழையை பார்க்கக்கூடிய சூழலாக இருந்தது.
ம்
நிறைய விஷயம் வந்து முதல் மழையில் வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ எந்த ஒரு கோரிக்கை முன்வைத்தாலும் அது உடனே உடனே நிறைவேற்றி கொடுத்தாங்க.
ம். ஓகே
அதுக்கப்புறம் இரண்டாவது மழை முதல் வந்து ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ ஓகே, மழைன்னா நம்ம இப்படியெல்லாம் கையாளணும், அட்வான்ஸ்டாக இதெல்லாம் நம்ம ப்ரீ பிளான் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம்.
ஓகே. ம். நிச்சயமா. இப்போ சென்னை மாநகராட்சியில் நாங்களுமே வந்து ட்ராவல் பண்ணுறோம். ரொம்ப க்ளீனாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி போக்குவரத்து தடைப்படலை. வியாபாரம் பண்ணுறவங்களாம் சந்தித்து நான் பேசிட்டு தான் வர்றேன். வியாபாரம் தடை இல்லாமல் நடக்குதுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அவுட்டர் ஏரியா இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் சிக்கல் எதுவும் இருக்கிறதா, இல்லை அதுக்கு என்ன தீர்வு நீங்கள் வச்சுருக்கீங்க?
இல்லை, அவுட்டர் ஏரியா பொறுத்தவரையிலும் இதுக்கு முன்னே குறிப்பிட்ட போல் மணலி பகுதி, எண்ணூர் பகுதியெல்லாம் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான மழை வந்து இருக்கக்கூடிய சூழல் இருந்தது. 24 மணி நேரத்தில் வந்து 23 சென்டிமீட்டர் அப்படின்றது வந்து அதிக மழை, கனமழை அப்படின்றது தான் நம்ம குறிப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி பகுதிகளில் அங்கே வந்து கொசஸ்தலையார் ஆறும் இருக்குது. ஆறு வந்து சர்ப்ளஸ் வாட்டர் வந்துன்னா அது ஊருள்ள வர செய்யும். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நம்மளுக்கு வந்து லோலைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பப்ளிக்லாம் நம்ம சமுதாய நலக்கூடத்துலையோ மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளியிலையோ இடமாற்றம் செய்து அவர்களுக்கு தேவையான உணவு வழங்குகிறோம். பாய், தலைக்காணி, அதே போல் மெடிக்கல் கேம்ப்பு, இது எல்லாமே அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் அந்த குறிப்பிட்ட ஒரு நாள் 2 நாள் வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்படுகிறது.
ஓகே. இப்போ மாநகராட்சி தரப்பில் மருத்துவ முகாமாக இருக்கட்டும், இல்லை வந்து உணவாக இருக்கட்டும், என்ன அளவுக்கு பண்ணியிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு தேவைப்பட்டிருக்கு இந்த மழைக்கு?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து மழை தொடங்கின உடனே முதல் வைத்தது வந்து உணவு வந்து எல்லாருக்குமே போகணும், எந்த ஒரு இடத்துலையும் வந்து உணவு வரலை, உணவு இல்லை அப்படின்ற ஒரு குறை வரக்கூடாது அப்படின்னு வார்டு வாரியாக எல்லா இடத்துலையுமே வந்து மாநகராட்சி சார்பாக வந்து பொதுமக்களுக்கு வந்து உணவு வழங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு 3 வேளையும் வந்து மாநகராட்சி சார்பாக வார்டு வாரியாக எல்லாருக்குமே வந்து உணவு வழங்குறோம். அந்தந்த பகுதிக்குட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே வந்து ஃபீல்டில் இருந்து அவர்களுக்கு தேவையான உணவு வந்து வழங்கிட்டு வரோம். ஒரு நாளைக்கு சராசரியாக 2 லட்சத்துலேருந்து 2-3 லட்சம் வரைக்கும் உணவு வந்து மதிய உணவு வழங்கக்கூடிய சூழல் இருப்போம். அதே போல் இரவு நேரங்கள்லேயும் வரும். இது வரைக்கும் இந்த 3 நாட்கள் மட்டுமே வந்து 25 லட்சம் நபர்களுக்கு வந்து மாநகராட்சி சார்பாக உணவு வழங்கியிருக்கோம்.
நிச்சயமா. இப்போ அடுத்து நீங்கள் ஏற்கனவே பேசும்போது கூட சொன்னீங்க, ஒரு 15லேருந்து 20 சென்டிமீட்டர் மழை பெய்தா அதை தாங்கக்கூடிய அளவிற்கான கட்டமைப்பு தான் மழைநீர் வடிகால்னு. இன்கேஸ் இயற்கை நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லைங்களா, ஒரு 30 சென்டிமீட்டர் மழை பெய்யுது இல்லை 40 பெய்யுது அப்படின்னா அப்போ மாநகராட்சி என்ன செய்வாங்கங்கிற ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கே.
கண்டிப்பாக அதனால தான் நம்ம பிளான் பியை வந்து மோட்டார்ஸ் வந்து 100 HP கொண்டார் மோட்டார் வந்து போடுறோம்.
ஓ, அதுக்கு பிளான் பி.
இப்போ கெனாலில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆனால் தான் வந்து அந்த கெனாலில் இருக்கக்கூடிய தண்ணி தான் ரிவர்ஸில் வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயினில் வந்து குடியிருப்பு பகுதிகளில் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியில் வரக்கூடிய மேனுவல் மூலயமா வெளியில் வரக்கூடிய சூழல் ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம மழைநீர் வடிகால் கட்டமைப்பில் வந்து ஷட்டர் ஃபெசிலிட்டியும் போட்டிருக்கிறோம். இப்போ கெனாலில் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி ரிவர்ஸில் வராத இருக்க ஷட்டர் போட்டு நம்ம மழைநீர் வடிகால் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சாலையில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நேராக இந்த மோட்டார் மூலியமாக வந்து கெனாலுக்கு வந்து வெளியேற்றக்கூடிய பணியில் வந்து ஈடுபடுவோம். அதுக்காக தான் இந்த மோட்டார் வந்து பொருத்தப்படுறது.
ஓகே.
100 HP கொண்ட மோட்டார் வந்து அதிக ஃபோர்ஸ்னால கொஞ்சம் குறுகிய காலத்தில் வந்து இந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றுவோம்.
ஓ.
இது இல்லாமல் தேவையின் அடிப்படையில் வந்து 500 HP motor, 100 HP motor இப்படி அந்தந்த பகுதிக்கு ஏற்றா போல் வந்து மோட்டர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ஓகே. இப்போ நீங்கள் போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணதை நாங்களும் பார்க்குறோம். ஒவ்வொரு முறையிலையும் பண்ணுறீங்க, இந்த முறையும் பண்ணியிருக்கீங்க. மக்கள் உங்களை பார்த்து என்ன கமெண்ட் சொல்கிறாங்க? முன்னுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அந்த விஷயங்களை நீங்கள் காதால கேட்க முடிஞ்சுதா?
இல்லை, கண்டிப்பாக பொதுமக்களிடம் நேரடியாக பேசச்ச வந்து நல்ல ஃபீட்பேக் தராங்க. பப்ளிக் வந்து பரவாயில்லம்மா, இங்கே வந்து இடுப்பளவு தண்ணி. இப்போ புளியாந்தோப்பு பகுதி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இடுப்பளவு தண்ணி நிற்கும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முழங்கால் அளவு தண்ணி கூட இல்லை. அந்த ஷீட் ஆஃப் வாட்டர் இருந்தது, அதுவுமே வந்து மழை பெய்துட்டு இருக்கும்பொழுதே வெளியேற்றும் பணியில் வந்து மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டிருந்தோம்.
ம்.
அங்கே வசிக்கக்கூடிய பொதுமக்கள் கூட நல்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்கம்மா, இங்கெல்லாம் வந்து இடுப்பளவு தண்ணி இருக்கும், படகு இல்லாமல் இந்த இடத்துலலாம் போகவே முடியாது, இந்த வாட்டி நாங்கள் படகு இல்லாமல் நாங்கள் நடந்து போகிற அளவுக்கு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவித்திருக்காங்க.
ஓ. சரி.
அதே போல் ராம்நகர் பகுதி கூட பார்த்தீங்கன்னா வெள்ளச்சேரிக்கு உட்பட்ட பகுதிகளில் படகு வச்சு தான் போகக்கூடிய சூழல் இருக்கும்.
ம். ஓகே.
இந்த முறை படகு வந்து எந்த இடத்துலையுமே வந்து பெரிதாக நம்மளுக்கு வந்து பயன் தேவையே ஏற்படலை.
தேவைப்படல.
படகு இல்லாமையே நம்ம வந்து நம்ம இந்த 4 நாட்கள் தொடர்ந்து மழை இருந்தாலும் படகு இல்லாத பெரிதாக ஷிஃப்டிங்கும் எங்கேயுமே நடக்கல.
ம். ஓகே.
பொதுமக்கள் வந்து எங்கள் வீடு ஃபுல்லாக தண்ணி ஏறிச்சு, நாங்கள் மாநகராட்சி பள்ளிக்கு வரோம் இல்லை சமுதாய நலக்கூடத்துக்கு வரோம் அப்படின்ட்டு எங்கேயும் பெரிதாக ரிக்வெஸ்ட்டும் வரல.
ஓ ஓ. ம்.
அவங்கவுங்க வீட்லேயே அவங்கவுங்க இருக்கக்கூடிய சூழல் தான் வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஓ,
இது ஒரு பாதுகாப்பான சூழல் தானே இத்தனை ஆண்டுகளில்.
நிச்சயமா, கண்டிப்பா.
இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு தான் வேணும் அப்படின்றத தெரிவித்திருக்காங்க. இந்த ஆண்டு மழையில வந்து அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம். கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இந்த ராம்நகர் பற்றி பேசும்போது எனக்கு ஞாபகம் வருது, காலையில் மாநகராட்சியினுடைய சார்பில் கூட அறிக்கை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கிண்டியில் இந்த ரேஸ் கோர்ஸில் வந்து குளம் அமைத்ததுனால வேளச்சேரியில் இருக்கக்கூடிய பெரிய பாதிப்பெல்லாம் மடுவன் குறையெல்லாம் இல்லைன்ற மாதிரி. அந்த ஒர்க்கை நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? எந்த அளவுக்கு அது கை கொடுத்துருக்கு அந்த குளம் அமைக்கிறது?
வேளச்சேரி பார்த்திங்கன்னா இந்த ரேஸ்கோர்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணி வெளியேற்றும் பொழுது அந்த பகுதியே வந்து பெரிதாக பாதிப்புக்குள்ளே ஏற்படும்.
பாதிக்கும். ம்.
2023 மழையில் அந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டது. அதற்கு பின்னதாக அந்த பகுதிகளில் 3 ஆர்டிஃபிஷியல் குளம் வந்து நம்ம ரெடி பண்ணணும் மாநகராட்சி சார்பாக அப்படின்றத மேற்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட இப்போது அங்கே வந்துச்சு ஆய்வு மேற்கொண்டாங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் ஆய்வு மேற்கொண்டாங்க. ஸோ அந்த பகுதி பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாடியாகவே ஒரு கம்ப்ளீட் பண்டாவே கிரியேட் ஆயிருக்கு.
ம்.
வரக்கூடிய மழை தண்ணி எல்லாமே அந்த இடத்துல வந்து சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அது நம்மளோட நிலத்தடி நீரையும் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும்.
இன்க்ரீஸ் பண்ணும். எஸ்,
நம்மளுக்கு ஃப்யூச்சரில் வந்து வெயில் காலங்களுக்கு கூட இந்த மாதிரி தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வாட்டர் பாடிஸாக கிரியேட் ஆகும்.
கண்டிப்பாக. இப்போ மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு முடிச்சிருக்கீங்க? இன்னும் மீதி பணிகள் இருக்கிறதா?
இல்லை, மழைநீர் வடிகால் பணிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பணிகள் அப்படின்றது 2022ஆம் ஆண்டில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவங்கப்பட்டு பிஆர்ஆர் சாலை முக்கியமான பிரதான சாலைகள் எல்லாமே கண்டறியப்பட்டு இதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்தந்த பகுதிகளெல்லாம் முழங்கால் அளவு தண்ணி நிற்கும், இடுப்பு அளவு தண்ணி நிற்கும் அப்படின்ற பகுதிகள்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பகுதி பணிகள் எல்லாமே நிறைவேற்றிருக்கும்.
ம். ம். ஓகே.
இன்றைக்கும் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து சில பகுதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுன்னா அது மாமன்ற உறுப்பினர்கள் அவங்கவுங்க வார்டுக்கு உட்பட்டு இன்டீரியர் ரோட்ஸ் அவங்கவுங்க வார்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சாலைகளில் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ சிறு சிறு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ம்.
ஆனால் முக்கியமான பணிகள் என்று தேர்ந்தெடுத்த பணிகள் எல்லாமே நிறைவேறப்பட்டிருக்கிறது.
நிச்சயம். ஏன்னா நான் ரெண்டு கேள்வியோட முடிச்சுக்கிறேன். அதாவது முதலமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ மழைன்னு வந்துட்டா ரெயின் கோட் மாட்டிட்டு எப்போதுமே இந்த நார்த் சென்னை சைடில் இருப்பாங்க. நீங்களும் உடனே இருப்பீங்க எப்போதுமே. அது எப்படி உங்களுக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்துதா, இல்லை ஐயோ வந்துக்கிட்டே இருக்காங்களேங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துதா? அது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அந்த?
இல்லை, கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ப்ரெடிக்ஷன் மழை வரப்போகுது அப்படின்னு தெரிவித்தோடனே மாநகராட்சி வந்து எந்த அளவு தயாரில் இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக அவங்க வந்து எங்களுக்கு அலர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தயாராக இருக்கணும், விட்டுறக்கூடாது, வேலை செய்யணும், எல்லாருமே ஃபீல்டில் இருக்கணும், கவுன்சிலர்ஸ் எல்லாரும் ஃபீல்டில் இருக்கணும், கார்ப்பரேஷன் எம்ப்ளாயீஸ் எல்லாருமே ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்றத எங்களுக்கு தொடர்ந்து தெரிவித்துட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக வந்து ஆய்வு செய்யும் பொழுது எங்களுக்கும் நல்ல பாசிட்டிவாக இருக்கும். நம்ம ஒர்க் கண்டிப்பாக நம்ம வேலை செய்கிறோம், நம்ம வந்து சிஎம் வந்து டைரெக்டாக பப்ளிக் பார்க்குறாங்க, பப்ளிக் பேசுகிறாங்கன்னு பப்ளிக்கும் அதில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஓ, இன்னொரு உத்வேகம் கொடுக்குதா? சரி ம்.
மழை நேரங்களில் வந்து இவ்வளோ மழையில் கூட தலைவர் வந்து பார்க்குறாங்க, பப்ளிக் கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்குமே அது ஒரு பாசிட்டிவிட்டி தரும்.
ஓகே.
நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பாசிட்டிவிட்டி பப்ளிக்குமே ஏற்படும்.
ம். எஸ்.
எங்களுக்கும் இன்னும் மோட்டிவேட் ஆகும், இன்னும் நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஓகே. கண்டிப்பாக. அது நிறைய ஒரு கேள்வி, அது பர்சனலான ஒரு கேள்வியும் கூட. அதாவது நீங்கள் என்ன தான் களத்தில் போய் வேலை செஞ்சு ரொம்ப சிரமப்பட்டாலும் இந்த ட்ரோல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலை வந்து என்னவா இருக்குது? அதை வந்து ஒர்க்கில் பிரதிபலிக்குதா? அதை எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, ட்ரோலுன்றது எல்லா டைமுமே என்னை ட்ரோல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. பட் அப்படி பண்ணுறவங்களுக்கு என்னோடய ஒர்க் என்னவோ அதை நான் செய்கிறேன்.
ஓகே.
என்னோடய ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்காக என்னோடய 100% வந்து நான் தரேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எல்லா வகையிலையும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, என்னை மோட்டிவேட் பண்ணுறாங்க. இதுதான் உனக்கு லைனு அப்படின்ட்டு எனக்கு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் 100% தர்றதுக்கு என்னோடய எஃபர்ட்ஸ் எல்லாமே நான் 100% கொடுக்குறேன்னு நம்புகிறேன். இதில் வந்து எனக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்களோ, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்து வைக்கிறாங்களோ அதை நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். அப்புறமா எங்கள் மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க என்ன கருத்து வைக்கிறாங்க அப்படின்றது தான் என்னோட ஃபஸ்ட்டு கோலாக இருக்கும்.
ம்.
இந்த ட்ரால் பண்ணுறவங்க, இந்த மீம்ஸ் போடுறவங்க எல்லாருமே வந்து வேணும்னா என் கூட ஒரு நாள் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றது வேணும்னா பார்க்கலாம். பட்டு சம்டைம்ஸ் இது இம்பேக்ட் ஏற்படுத்தும். ஒரு நெகட்டிவிட்டி, என்னடா நம்ம இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், ஒர்க் பண்ணுறோம், இப்படி ட்ரால் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு இம்பேக்ட் ஏற்படும்.
ஓ ஓ.
பட் அப்படி இம்பேக்ட் ஆகி உட்காந்தா அந்த இடத்துல நான் தான் லேக் ஆகுவேன், ட்ரால் பண்ணுறவங்க லேக் ஆக போகிறது கிடையாது.
ம். எஸ்.
ஸோ அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் என்னவோ அதில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
ஒரு ஃபீமேலாக இருக்கிறனால ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்கா? அது எப்படி?
இல்லை, இந்த மாதிரி ட்ரால் பண்ணும்பொழுது பப்ளிக்குமே வந்து நிறைய பேர் ட்ரால் பண்ணுறாங்க. சேம் சொசைட்டியில் வந்து நம்மளை வந்து சொல்கிறாங்க உமனுக்கு எம்பவர்மெண்ட்டு, உமனுக்கு ஸ்பேஸ் தரணும், உமனை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி நம்ம திராவிட மாடல் அரசில் வந்து பெண்களுக்கான ஒரு அரசு எடுத்துகிட்டு வராங்க, பெண்களுக்கான நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க, பெண்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இன்றைக்கு சிட்டியில் இருக்கக்கூடிய பெரிய கார்ப்பரேஷனுக்கு ஒரு மேயராக என்ன ஆக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது சொசைட்டியில் இது ட்ரால் பண்ணுறாங்கன்னும் பொழுது பப்ளிக்கும் இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. ஆனால் வந்து அது நீங்கள் சொன்ன அந்த பதில் தான் ரொம்ப சரியானது. யாரெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்களோ ஒரே ஒரு நாள் என்னோட ட்ராவல் பண்ணி பார்க்கட்டும் அப்படிங்கிறதா, அதை தான் உழைப்பு பேசுது அப்படிங்கிறதா. உங்களுக்கும் பாராட்டுக்கள். நிறைய ஒர்க்கை நாங்களும் பார்க்குறோம். நன்றி.
நன்றி.
சந்திச்சது. Thank you.